மும்பை கல்யாண்வாடி உ. மு. தேவர்நகர் தென்னிந்திய முக்குலத்தோர் மகாஜன சங்கம் ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலயத்தின் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு ஸ்ரீ கணேசர் விழா கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை துவங்கி வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைக்கு தினசரி அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்று வருகிறது. ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமை நாலாவது நாள் விழா இரவு ஆலய அர்ச்சகர் சிவஸ்ரீ கே சுந்தரம் ஐயர் பூஜையுடன் துவங்கியது. ஆலய தர்மகர்த்தா கே கிருஷ்ணாசேட் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தென்னிந்திய முக்குலத்தோர் மகாஜன சங்க தலைவர் பி வி பதித்தேவர், பொதுச் செயலாளர் எம் மாடசாமி தேவர், பொருளாளர் எம் செல்வம் தேவர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக மும்பை ஏர்போர்ட் பாலாஜி ஹோட்டல் உரிமையாளர் பி பி முத்துசேட், அப்துல் ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பில் பொன்னாடை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆலய தர்மகர்த்தா கே கிருஷ்ணா சேட்டிற்கு அவரது சேவையை பாராட்டி பி பி முத்துசேட் மற்றும் ரயில்வே ஆதம்பாய் ஆகியோர் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தனர். பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நடன போட்டியில் சிறுவர் சிறுமியர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். நடன போட்டியில் முதல் பரிசு காவியாஞ்சலி, இரண்டாவது பரிசு கீர்த்திகா வெங்கடேஸ்வரன், மூன்றாவது பரிசு குழு நடனம் ஆடிய பேட் பாய்ஸ் குரூப்பின் கேசவ், கெவின், இசாந்த், மணி மற்றும் குழுவினர்களுக்கு பரிசு அறிவிக்கப்பட்டது. நடன போட்டி நிகழ்ச்சியை முன்னாள் பொதுச் செயலாளர் திரு செந்தில் குமரன் தொகுத்து வழங்கினார். சிறுவர் சிறுமியர்களுக்கு நடன பயிற்சி வழங்கி ஊக்கமளித்த பெற்றோர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. கணபதி விழா நிகழ்ச்சியில் கரகாட்ட குழுவின் நடனம் மேளதாளத்துடன் இடம்பெற்று இருந்தது. கணபதி விழாவை முன்னிட்டு ஆலய வளாகம் மின் விளக்குகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. கணபதி விழா நிகழ்ச்சியில் துணைத் தலைவர்கள் O M Pandithevar, K Malaiyandi Pandian, S Palanithevar, துணைச் செயலாளர்கள் C Mariraj Thevar, A Ramar Thevar, N Manikandan Thevar, S Kannan Thevar, செயற்குழு உறுப்பினர்கள் எம் சுந்தரபாண்டியன், கே கார்த்திக் தேவர் மற்றும் எம் கூடலிங்கம் தேவர், கே ராமமூர்த்தி தேவர், மதார் ஆதம் சேக் ஆகியோர் கலந்து கொண்டனர். கணபதி விழா ஏற்பாடுகளை நிர்வாக குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.